Ladakh பகுதியில் பிரம்மாண்ட ராணுவ போர் பயிற்சி. சீனாவுக்கு இந்த பயிற்சி அச்சுறுத்தலா? இந்தியாவின் திரிசூல் பயிற்சியில் பிரம்மாண்டம். ஏன் Ladakh பகுதி இந்தியாவுக்கும் முக்கியம்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா தற்போது திரிசூல், சென்டினல் ஸ்ட்ரைக், Astra Shakti என்று மூன்று இராணுவ பயிற்சிகளில் ஒரே நேரத்தில் ஈடுபட்டுள்ளது. திரிசூல் Pakistan எல்லையில் நடைபெறும் மாபெரும் பயிற்சியாக உள்ளது. இதில் இருபதாயிரம் வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். Astra Shakti லடாக்கில் நடைபெறும் ட்ரோன் மற்றும் துப்பாக்கிச் சூடு மையப்படுத்தி உயர் தொழில்நுட்ப பயிற்சியாக அமைந்துள்ளது. சென்டினல் ஸ்ட்ரைக் ராஜஸ்தானில் இரவு நேர போர் பயிற்சியாக இந்திய படைகளால் நடத்தப்படுகிறது. இந்தியா மேற்கு எல்லையில் மட்டுமின்றி Ladakh பகுதியில் மிகப்பெரிய போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. அதாவது உலகிலேயே மிகவும் உயரமான இடத்தில் இருந்து இந்த போர் பயிற்சியை செய்து வருகிறது. இந்திய ராணுவம் லடாக்கில் Astra Shakti என்ற இராணுவ பயிற்சியை நடத்தியுள்ளது. இந்த பயிற்சியின் நோக்கம் அதிக உயரப்பகுதிகளில் போரிடும் திறனை மற்றும் தயார் நிலையை சோதிப்பதாகும். Astra Shakti இராணுவ பயிற்சி என்பது கடுமையான வானிலை மற்றும் பாறைகளுக்கு நடுவே இந்திய இராணுவத்தால் செய்யப்படும் பயிற்சியாகும். வடக்கு கட்டளை பிரிவின் லெப்டினன்ட் ஜெனரல் பிரதீக் சர்மா தனிப்பட்ட முறையில் லடாக்கில் நடைபெற்ற Astra Shakti இராணுவ பயிற்சியை மேற்பார்வை செய்தார். இந்த பயிற்சியில் துல்லியமான துப்பாக்கிச் சூடு முதல் ட்ரோன் கூட்டு தாக்குதல் மற்றும் மனிதர்கள் இல்லாத விமான தடுப்பு நடவடிக்கைகள் வரை பல துறைகளில் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இந்தோ திபெத்திய எல்லை போலீசாருடன் இணைந்து கமாண்டோ நடவடிக்கைகளும் நடத்தப்பட்டன. இது இந்திய ராணுவத்தின் உயர் மலை போர் திறனையும் எல்லை பாதுகாப்பு படைகளின் நேர்த்தியான ஒருங்கிணைப்பையும் வெளிப்படுத்தியது. இது இந்தியாவின் நிலம், வானம் மற்றும் மின்னணு போர் ஆகிய பல தளங்களில் ஆதிக்கம் செலுத்தும் திறனை நிரூபிப்பதாக உள்ளது. Astra Shakti என்பது இந்திய ராணுவத்தின் உயரமான இடத்திலிருந்து போரிடும் திறனை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக உள்ளது. இந்திய ராணுவம் நியூ நார்மல் என்ற அரசியலை கையில் எடுத்துள்ளது. எந்த ஒரு பயங்கரவாத செயலும் இனி போர் நடவடிக்கை என கருதப்படும். அதற்கேற்ப ராணுவம் தயாராக இருக்க வேண்டும். இதற்காக புதிய தொழில்நுட்பங்களும் திறன்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் பொறுமை இன்று மாறியுள்ளது. அடக்குமுறையின் ஒளி இன்று அஸ்திர சக்தியாக பிரதிபலிக்கிறது. ஆயுதத்தின் சக்தியே அதன் செய்தியாக அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பயிற்சிகள் இந்திய வான்படை திறனை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்கிறது. கிழக்கு லடாக்கில் உள்ள சாங்தாங் நியோமா வான்தளம் உலகின் அதிக உயரத்தில் அமைந்த வான்தளமாக, அதாவது பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் இருக்கிறது.
இது தற்போது முழுமையான செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இங்கு இருந்து பார்த்தால் சீனா தனது பகுதியில் என்ன செய்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த வான்தளம் செயல்பாட்டுக்கு வந்ததன் மூலம் இந்தியாவின் இமயமலை எல்லை பாதுகாப்பு இப்போது மேலும் வலுவடைந்துள்ளது. இது வெறும் வான்தளமல்ல, இமயமலையின் மீது இந்தியாவின் வான்வெளி சக்தியின் புதிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் மற்றொரு அடையாளம் தௌலத் பெக் ஓல்டி வான்தளம். இது உலகின் மிக உயர்ந்த வான்தளமாக உள்ளது. அதாவது பதினாறாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. ஆனால் அது முழுமையான செயற்பாட்டில் இல்லை. தௌலத் பெக் ஓல்டி தற்போது முக்கியமாக முன்னணி படை மற்றும் தளவாட பயன்பாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. பெரிய போர் விமானங்களின் நிலையான பறப்புகளுக்கு இன்னும் முழு வசதி இல்லை. இதனால் சாங்தோம் நியோமா முழுமையாக செயல்பாட்டில் உள்ள உலகின் உயர்ந்த செயல்பாட்டு தளமாக மாறியுள்ளது. இந்த நிலையில்தான் மேற்கில், தெற்கில், மத்தியில் என்று திரிசூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து வருகிறது. அதாவது இந்த போர் பயிற்சியில் எழுபது சதவீத இராணுவ பயிற்சிகள் இரவில் நடத்தப்படுகின்றன. கராச்சிக்கு இந்த போர் பயிற்சி இரவில் தெரியும் சூரியனாக விடுகிறது. இந்த நிலையில் எல்லையின் மறுபுறம் இருந்து பார்த்த Pakistan மற்றும் பிற நாடுகளுக்கு Astra Shakti ஒரு தெளிவான எச்சரிக்கையாக உள்ளது. இந்திய இராணுவத்தின் திரிசூல் மிகப்பெரிய இராணுவ பயிற்சியாகும். கடற்படையின் இருபத்தைந்து போர்க்கப்பல்கள் மற்றும் வான்படையின் நாற்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் பங்கேற்கின்றன என கடற்படை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. Pakistan இன் முழு பாதுகாப்பு பட்ஜெட்டுக்கு சம அளவிலான எரிபொருள் மற்றும் பொருட்களை இந்திய ஆயுதப்படைகள் தங்களின் பயிற்சிக்காகவே பயன்படுத்தி வருகின்றன. இது முழுமையான போர்த்திறன் தயாரிப்பு மட்டுமின்றி எதிரி தாக்குதலை நேருக்கு நேர் சந்திக்க இந்தியா எப்போதும் தயார் என்பதை காட்டும் ஒரு உறுதியான அறிகுறியாகும். ஏன் Ladakh பகுதி இந்தியாவுக்கு முக்கியம் என்று பார்க்கலாம். சீனா மத்திய திபெத்தில் புதிய ரயில்வே பாதை ஒன்றை அமைக்கும் பணியை தொடங்கியுள்ளது. இந்த திட்டம் இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளில் சீன இராணுவத்தின் படைகள் மற்றும் பொருட்களை விரைவாக மாற்றும் திறனை அதிகரிக்கிறது. இதன் மூலம் சீனா line of actual control அருகே தனது இராணுவ இயக்கம் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் திறனை பல மடங்கு உயர்த்துகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு பாதுகாப்பு சவாலாக மாறக்கூடும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து நீடித்து வந்த India China எல்லை மோதல் தற்போது குறைந்துள்ளது. இரு நாடுகளும் கிழக்கு லடாக்கில் இராணுவ விலகலை மேற்கொண்டு வருவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இவை முடிவடைந்த பின் பாரம்பரிய படைத்தளம் மற்றும் மேய்ச்சல் பகுதிகள் மீண்டும் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் Ladakh இந்தியாவின் மிக முக்கியமான பிராந்தியமாக பார்க்கப்படுகிறது. இது சீனா மற்றும் Pakistan ஆகிய இரு நாடுகளுடன் எல்லைகளை பகிர்கிறது. சீனாவின் அடுக்குமாடி திட்டங்கள் மற்றும் இரு நாடுகளின் இராணுவ விலகல் முயற்சிகள் Ladakh எல்லையின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது.
இந்தியாவின் Ladakh மற்றும் சீன எல்லை இன்று ஆசியாவின் புதிய மையமாக மாறியுள்ளது. எனவே இங்கு இந்திய ராணுவம் தனது போர் பயிற்சியை நடத்தியிருக்கிறது. சீனா மற்றும் Pakistan இன் எந்த ஊடுருவலும் இங்கு தடுக்கப்படும் என்பதுதான் செய்தியாக உள்ளது. தற்போதும் கிழக்கு லடாக்கில் உள்ள லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியில் இந்தியாவும் சீனாவும் தலா ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை படைகளை நிறுத்தியுள்ளன. இந்த சூழலில்தான் Astra Shakti போர் பயிற்சி இங்கு நடத்தப்பட்டுள்ளது. மேலும் சீனா இந்திய எல்லைக்கு அருகே புதிய பாதுகாப்பு தளம் ஒன்றை அமைத்து வருகிறது. இந்த இடம் தற்போது போர் பயிற்சி நடத்தப்பட்ட சாங்தாம் நியோமா அருகில் உள்ளது. செயற்கைக்கோள் படங்கள் சமீபத்தில் வெளியாகி இருந்தன. அதில் திபெத்தின் பாங்காக் ஏரிக்கு அருகில் சீனா ஒரு புதிய ராணுவ தளத்தை விரைவாக கட்டி வருவது தெரியவந்தது. இந்த இடம் இரண்டாயிரத்தி இருபதில் இந்திய மற்றும் சீன படைகள் மோதிய பகுதிக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. அந்த மோதலுக்கு பிறகு சீனா தன் எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு கட்டிடங்கள், சாலைகள் மற்றும் இராணுவ உள்கட்டமைப்புகளை விரைவாக மேம்படுத்தி வருகிறது. இந்த புதிய தள கட்டுமானம் சீனா தனது திபெத் Ladakh எல்லைப் பகுதியில் இராணுவ திறன்களை வலுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. இது இந்தியாவுக்கு புதிய பாதுகாப்பு சவாலாக உருவாகியிருந்த நிலையில் இன்று இந்தியா சீனாவுக்கு பயத்தை காட்டியுள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.